டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ட்ரெயிலர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு தன்னுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ட்ரெய்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த ட்ரெய்லருடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் கிலோ வந்து வர்றதா வந்து சொல்லியிருக்காங்க நல்ல ஹெவி டைப் ட்ரெய்லர் தாங்க ஈரோட்டில் வந்து ஈரோடு சைடு போட்ட ட்ரெய்லர் தாங்க ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் டைப்பில் வர டிரெய்லர் தான் இந்த ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் பக்கத்தில் கோட்டபாளையம் பக்கத்தில் தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்கு உனருடைய தொடர்பு ஏன் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க நல்ல ஹெவி டைப் டிரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் உனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டெக் சேனல் மூலியமாக பணி செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே